ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? யாராவது இருந்தா வாங்களே. ஏ குஸ்பக்கா, ஏ குஸ்பக்கா, காதலிச்சு கல்யாணம் பண்ண கால் மேல கால் போட்டு உட்காரலான்னு சொன்னாங்களே, இப்படி காலாவதியாகி உட்கார்ந்துட்டு இருக்கனே. ஏ உமா, காலனிக்குள்ள யாராவது இருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் எங்கடி போய் தொலைஞ்சீங்க?
ஏ muppatha, என்னாச்சுடி? ஏய்
ஏடி மூச்சு புடிச்சு இங்க ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கிறேனேடி, மேல என்னடி ஒய்யாரமா நின்னுட்டு இருக்கிற? கீழ இறங்கி வாடி.
இந்த வந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணி என்ன ஊட்டி கொடைக்கானல்னு கூட்டிட்டு போவான்னு பார்த்தோம்னா இவன் Facebookலயும் இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கானே, இவனை வச்சுட்டு என்ன பண்ண போறேன் நானு?
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கற?
பொங்கல் வைக்கிற வாங்கி தின்னுட்டு போங்க. தெரியல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற.
என்னடி சொல்ற? ஒப்பாரி வைக்கிறியா?
ஆமா, எங்க ஊர்ல எல்லாம் மனசுக்கு பாரமா இருந்துச்சுன்னா இப்படித்தான் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அழுதோம்னா எல்லாம் சரியா போயிரும். இந்த ஊர்ல யாரு மனசு பாரம்னா ஆஸ்பத்திரிக்குள்ள போறீங்க?
ஏய் போதும் நிறுத்து. இப்ப என்னத்துக்கு ஒப்பாரி வச்சிட்டு இருக்கற?
இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து நான் என்னத்த குறை வச்சேன், என்னத்த குறை வச்சேன்?
இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்ததே பெரிய குறைதாண்டி.
இங்க பாருங்க, நிம்மதியா ஒரு ஒப்பாரி கூட வைக்க விடாம உயிரை வாங்காதீங்க. உள்ள பாருங்க பேசாம.
ஏய் லூசு லூசு, நடு ரோட்ல உட்கார்ந்து இப்படி ஒப்பாரி வச்சிட்டு இருந்தா குடும்பமான காத்துல போகுடி.
ஏற்கனவே குடும்பமான Facebookல இன்ஸ்டாகிராம்லயும் போய்கிட்டு இருக்குது, இதுல வேற புதுசா வேற போக போகுது.
ஏ அறிவு கெட்டவளே, இந்த காலனில எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடி. என் பையனை பார்த்தா எல்லாரும் நடுங்குவாங்க. நீ உட்கார்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேடி.
ஏனுங்க ஒரு பொய் சொன்னாலும் போறது சொல்ல வேண்டாமாக்கு? என்ன பேசுறீங்க? உங்க Dress பாருங்க, இது என்ன Dress? சட்டையும் இல்ல பாவாடையும் இல்ல, இதெல்லாம் ஒரு Dress. இத போட்டுட்டு ரோட்ல நடக்கிறீங்க. இதுல வேற குடும்ப கௌரவத்தை பத்தி பேச வந்துட்டீங்க, குடும்ப கௌரவத்தை.
ஏய் பட்டிக்காடு பட்டிக்காடு, இது ஃபேஷன் டி.
என்ன ஃபேஷன்? எங்க ஊர்ல கொஞ்சம் வயசானாலே நல்ல புடவையில கட்ட மாட்டாங்களாக்கும். நீங்க என்னன்னா சட்டையும் பாடியும் போட்டு திரிஞ்சிட்டு இருக்கீங்க.
ஏய் வாய்க்கு வந்தபடி பேசினா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. உள்ள வாடி முதல்ல.
இங்க பாருங்க அத்தா, உள்ள வச்சு பேசுற விஷயமெல்லாம் உங்க பையன் பண்ணல, அதுக்கு மேல பண்ணிப்புட்டாரு. ரோட்ல வச்சு பேசினாதான் நியாயம் கிடைக்குமா கிடக்கு.
ஏடி, என்ற பையன் யாரையாவது கூட்டிட்டு ஓடிட்டானா? ஹபாடா, நல்ல விஷயத்தை பண்ணிருக்கா. அவளாவது படிச்சவளா இருக்கிறாளா?
இங்க பாருங்க அத்தா, வயித்துல கிளப்பிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன் நானு.
இல்ல, உன்னை கட்டிட்டு வந்து படாதவோட பட்டுட்டு இருக்கறா. சரி, கொஞ்சம் படிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணானா நல்லா இருக்கும்ல?
ஓ, குடும்பமே அந்த நினைப்புல இருக்கிறீங்களா? என் பசங்களை விட்டு உங்க எல்லாத்தையும் மிதிக்க வச்சிருவனாக்கும்.
என்னடி நடந்துச்சு? விஷயத்தை சொன்னா பேச முடியும். என்னாச்சுடி muppatha ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கற? ஏடி, யார் வீட்ல ஒப்பாரி வைப்பாங்க, எப்ப வரலாம்னு காத்துட்டு இருப்பீங்களாடி? என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? சொல்லாம. ஏடி, இவளுக்கு தான் அறிவு இல்ல, ரோட்ல உட்கார்ந்து கத்திட்டு இருக்கறா. ஏதாவது சொல்லி வீட்டுக்கு அனுப்பாம இது வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்களாடி? ஏக்கா, ஏன் முப்பத்த மாமியா லூஸ் மாதிரி பேசுது? ஏ, அது அப்படிதான், கம்முன்னு இருடி. என்ன லூசுங்கறா? அது ஒண்ணும் இல்லம்மா, muppatha ஏன் லூஸ் மாதிரி பண்றான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேளு கேளு, நல்லா கேளு.
ஏய் muppatha, என்னடி ஆச்சு?
அக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? என் வீட்டுக்காரர் என்ன பண்ணி வச்சாரு தெரியுமாக்கா?
என்னடி பண்ணி வச்சாரு? விஷயத்தை சொன்னாதான் தெரியும்.
ஏக்கா, காலையில 7 மணிக்கு ஃபோன் பண்ணேங்கா. மனுஷன் போனையே எடுக்கல. சரி 8 மணிக்கு ஃபோன் பண்ணலாம்னு பண்ணேங்கா. 8 மணிக்கு ஃபோனே எடுக்கல. என் வீட்டுக்காரா பார்த்து 9 மணிக்கு கூப்பிட்டாருக்கா.
சரி, கூப்பிட்டாரு தானே, என்ன சொன்னாரு?
ஏக்கா, காலையில 7 மணிக்கு ஃபோன் பண்ணனே, ஏங்க எடுக்கலன்னு கேட்டேங்கா. அதுக்கு Facebookல பிஸியா இருந்தேன்னு சொல்றாருக்கா.
சரி விடுடி, இதெல்லாம் சகஜம் தானே. அப்புறம் 8 மணிக்கு கூப்பிட்டீல, ஏன் எடுக்கலையாமா?
ஏக்கா, 8 மணிக்கு இன்ஸ்டாகிராம்ல இருந்தாராமாக்கா.
ஏடி புஷ்பக்கா, அவர் எப்ப பாரு Facebookல இன்ஸ்டாகிராம்லயுமே இருக்காரே, அங்கே குடி போயிட்டாரா? வேற ஏதாவது செட்டப் பண்ணி வச்சிட்டாரா?
என்னது, வேற செட்டப்பே வச்சுட்டாரா?
ஏ நீ வேற கம்முனு இருடி.
காலம் போன கடைசியில Facebookல குடும்பம் நடத்துறானே.
ஏய் லூசு, Facebook YouTube எல்லாம் ஆண்ட்ராய்டு போன்ல வரக்கூடிய ஆப் டி, உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாமையா? நான் தான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எல்லாம் போடுறேனே.
அப்புறம் எதுக்கு muppatha ஒப்பாரி வச்சிட்டு இருக்கற?
ஏக்கா, விஷயமே வேறக்கா.
அப்படி என்னடி விஷயம் சொல்லு.
ஏக்கா, வீடு செலவுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டக்கா. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு?
என்னடி சொன்னா சொல்லு.
Facebooக்குக்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் வாடகை கட்டிட்டேன்னு சொல்றாருக்கா.
என்னது, Facebook வாடகைக்கு விட்டுட்டாங்களா? என்னடி இன்ஸ்டாகிராமையும் வாடகைக்கு விட்டுட்டாங்க? என்னடி சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏக்கா, என் வீட்டுக்காரு இனிமே வீட்டுக்கே வர மாட்டேன், என் தொல்லை தாங்க முடியல, நான் நிம்மதியா இருக்கிற இடமே Facebook இன்ஸ்டாகிராமும் தான், அதனால நான் அங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டாருக்கா.
அதானே பார்த்தேன், என்ற புள்ள நிம்மதியா இருக்கிற இடமே அங்கதான், பேசாம அங்கேயே இருக்கட்டும். நான் தான் சொன்னேன், யாரையோ செட்டப் பண்ணி Facebookல குடும்பம் நடத்திட்டாரு. ஏ கம்முனு, அவளே அழுதுட்டு இருக்கறா, சமாதானம் பண்ணாம எரியற வயித்துல என்ன ஊத்திட்டு இருக்கற?
ஏக்கா, பாத்தியாக்கா, கல்யாணம் பண்ணி 2 புள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் அந்த ஆளு Facebook இன்ஸ்டாகிராமும் குடும்பம் நடத்தி திரியறான்.
ஏய் அது ஆப்ல ஏதாவது கொஞ்ச நேரம் வீடியோ பார்த்துட்டு இருப்பாருடி, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அழுதுட்டு இருக்கே நீ.
ஏக்கா, அதெல்லாம் விடுக்கா. இப்போ உடனே Facebook வீட்டுக்கும் இன்ஸ்டாகிராம் வீட்டுக்கும் போயே ஆகணுக்கா. என்ற புருஷனை விட்டு கொடுங்கன்னு கேட்டு சண்டை போடணுக்கா.
என்னடி சொல்ற? நான் தான் அப்பமே சொன்னனே அவ ஒரு கிறுக்கின்னு.
ஆமாக்கா, Facebook வீட்டுக்கும் இன்ஸ்டாகிராம் வீட்டுக்கும் இப்ப கிளம்பணுக்கா. அட்ரஸ் மட்டும் வாங்கி கொடுக்கா.
காலையில சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆயிடுச்சு muppatha. நான் போய் 2 இட்லி சாப்பிட்டு வரேன். சுகர் வேற இருக்கு, மயக்கமா வருது.
ஏக்கா, என் புருஷனை Facebook இன்ஸ்டாகிராமும் கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்ற, இட்லி சாப்பிட போயிட்டு இருக்க.
கையெல்லாம் நடுங்குது. இட்லி சாப்பிட்டு வந்து அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட.
என் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்காம போறாங்களே.
ஏடி அறிவு கெட்டவளே, Facebook வீடு என்ன உங்க அப்பா வீட்டுக்கு பக்கத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? போடி, போய் வேலையை பாரு. அடிக்காதவன் அப்பப்ப நிரூபிக்கிறான்.
என்ன உமா, நீ ஏதாவது சொல்ல போறியா?
இல்ல, இந்த Facebook வீடு அட்ரஸையும் இன்ஸ்டாகிராம் வீடோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சினா அப்படியே யூடியூப் வீட்டோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சிரு. ஏன்னா அந்த இடத்துக்கு போய் நான் இருக்குன்னு நாலு கேள்விய யூடியூப் பார்த்து கேட்கணுமாக்கும்.
ஏன் உன்ற புருஷனுக்கு யூடியூபுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா என்ன?
என்ற புருஷன் 24 மணி நேரமும் யூடியூப் கூடயே தான் இருக்கிறான். அதனால அவனை உண்டன்னு பாக்குறதுக்கு யூடியூபோட அட்ரஸை கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுத்துருமா.
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் யார்கிட்டயாவது அட்ரஸ் கேட்டுட்டு போவோம்.
ஏனுங்கண்ணா, பொட்டி கடைக்காரண்ணா, Facebook வீடு தெரியுமா? ஏனுங்க பரமசிவண்ணா, யூடியூபோட வீடு தெரியுமா?